வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். உயர்தர பரீட்சை பெறுபேறுகளை மீளாய்வு செய்வதற்கான விண்ணப்பம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. மரக்கறி விலைகளில் ஏற்பட்டுள்ள திடீர் மாற்றம் நுகர்வோர் பெரும் மகிழ்ச்சி. முட்டை விலையில் ஏற்பட்ட மாற்றம் வெளியானது அறிவிப்பு. புடினுக்கு பைத்தியம் இற்றம் விமர்சனத்திற்கு ரஷ்யாவிடமிருந்து பரந்த பதில். இனி விரிவான செய்திகள். பண்டாரவளை மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் வானளவாக உயர்ந்திருந்த மரக்கறி விலைகள் இன்றைய நிலவரப்படி சுமார் ஐம்பது சதவீதம் குறைந்துள்ளதாக மரக்கறி விற்பனையாளர்கள் மற்றும் நுகர்வோர் தெரிவித்தனர். பண்டாரவளை, கபுதலை, உவபரணகம மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளிலிருந்து சந்தைக்கு அதிக மரக்கறிகள் கொண்டு வரப்படுவதாலும் மழைவீழ்ச்சி குறைந்திருந்ததால் மரக்கறி அறுவடை அதிகரித்ததாலும் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக மரக்கறி வர்த்தகத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவிக்கின்றனர். கடந்த வாரம் எண்ணூறு தொடக்கம் ஆயிரம் ரூபாவிற்கு விற்ற ஒரு கிலோ பச்சை மிளகாய் இன்று நானூறு ரூபாவிற்கு சில்லறை விலையில் விற்கப்பட்டது. முன்னூறு தொடக்கம் நானூறு ரூபாயாக இருந்த ஒரு கிலோ வெள்ளரி, முள்ளங்கி, நோகோல் ஆகியவற்றின் விலை நூறு தொடக்கம் நூற்றி ஐம்பது ரூபாயாக குறைந்துள்ளது. முன்பு ரூபாய் ஐநூறாக விற்கப்பட்ட ஒரு கிலோ பூசணிக்காயின் புதிய விலை ரூபாய் நூற்றி ஐம்பது தொடக்கம் இருநூறு ஆக குறைந்துள்ளது. பெரும்பாலான மரக்கறிகளின் சில்லறை விலைகள் முன்பு ரூபாய் அறுநூறு தொடக்கம் எண்ணூறாக இருந்த விலை தற்போது ரூபாய் இருநூறு தொடக்கம் முன்னூறாக குறைந்துள்ளது. இருப்பினும் தக்காளி, கேரட் மற்றும் மிளகாய் ஆகியவற்றின் விலைகள் இன்னும் சற்று குறைந்துள்ளன. தற்போது ஒரு கிலோ தக்காளியின் விலை அறுநூறு ரூபாயாக உள்ளது. மலையக மரக்கறிகளின் விலை சரிவுடன் கிராமங்களில் இருந்து கொண்டு வரப்படும் போலோஸ், கிழங்கு, கத்தரிக்காய், கீரைகள் போன்ற மரக்கறிகளின் விலைகளும் கணிசமாக குறைந்துள்ளது. பண்டாரவளை பகுதியில் மரக்கறி விலைகள் சரிவடைந்துள்ளதோடு பதுளை, மீககிவுல, கண்டகெட்டிய, மகியங்கனை போன்ற பகுதிகளில் உள்ள வாராந்திர சந்தைகள் மற்றும் சில்லறை விற்பனை நிலையங்களின் விலைகளும் அந்த பகுதியிலிருந்து மரக்கறிகள் கொண்டு வரப்பட்டு விற்பனை செய்யப்படுகின்றன. மேலும் முந்தைய வாரத்துடன் ஒப்பிடும்போது நுகர்வோர் கவனிக்கத்தக்க அளவிற்கு மரக்கறிகளின் விலைகள் குறைந்துள்ளன. மொத்த முட்டை விலையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக அகில இலங்கை முட்டை சங்கம் தெரிவித்துள்ளது. முட்டைகளின் மொத்த விலையை அறிவித்த சங்கம் சிவப்பு முட்டையின் மொத்த விலை ரூபாய் முப்பத்தி இரண்டு என தெரிவித்துள்ளது. மேலும் வெள்ளை முட்டையின் மொத்த விலை ரூபாய் இருபத்தி எட்டு ரூபாய் என அறிவிக்கப்பட்டது. இந்த விலைக்கு அதன் சங்கமே முழு சட்ட பொறுப்பையும் ஏற்கிறது என்பதையும் அகில இலங்கை முட்டை சங்கம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகளை மீளாய்வு செய்வதற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த விண்ணப்பங்களை மே முப்பதாம் திகதி வரை சமர்ப்பிக்க முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் குறித்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முன்வைத்த விமர்சனத்துக்கு ரஷ்ய தரப்பிலிருந்து பதில் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புடின் முற்றிலும் பைத்தியமாகிவிட்டார் என ட்ரம்பின் கோபம் மிகுதியாக உணர்ச்சி வசப்பட்டதன் காரணமாக தெரிவித்திருக்கலாம் என்று ரஷ்ய ஜனாதிபதி மாளிகை குறிப்பிட்டுள்ளது. இருப்பினும் உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தைகளை தொடங்க உதவியதற்காக அமெரிக்க தலைவருக்கு ரஷ்யா நன்றி தெரிவித்துள்ளதாகவும் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. உக்ரைன் மீது இதுவரை இல்லாத மிகப்பெரிய வான்வழி தாக்குதலை நடத்தியதன் மூலம் புடின் முற்றிலும் பைத்தியமாகிவிட்டார் என்று ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். மேலும் ரஷ்யா மீதான புதிய தடைகளை நடைமுறைக்கு கொண்டு வர இருப்பதாகவும் அவர் தெரிவித்ததுடன் கூடவே உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியும் அவர் கடுமையாக விமர்சித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.